நான் போய் வாக்கு சேகரிக்க கூடிய ஊர்ல எல்லாருமே எல்லா பெண்களுமே நான் நான் என்ன வாக்குறுதி அதெல்லாம் வேணாம் பாப்பா மூடுவியா அந்த டாஸ்மாக மனசு வேகுது ஒரு பெண்ணா எனக்கு அந்த வழி புரியுது இந்த டாஸ்மார்க் மூடுறதுக்கு உங்களுக்கு என்ன வலிக்குது சொல்லுங்க இத்தனை பேரோட தாலிகள் அறுத்து தான் நீங்க ஆட்சி அமைக்கணுமா ஆட்சியை நடத்தணுமா எனக்கு ஒரு கிப்ட் வந்து எனக்கு வந்து வர வழியில ஒருத்தவங்க கொடுத்தாங்க அதை நான் வந்து மேடையில பிரிக்கலான்னு ஆசைப்படுறேன் ஒரே நிமிஷம் அது அதை பிரிச்சு கொடுங்க நான் அதை பிரிச்சு கொடுங்க அது என்னன்னு எனக்கு தெரியல ஒரு பொது மக்கள்லாம் என்கிட்ட இதை கொடுத்தாங்க நீ இன்னைக்கு சாயங்காலம் பொது பேசும்போது பேசும் அதை பிரிச்சு பார்த்து அதுல இருக்க விஷயத்த எடுத்து சொல்லுமான்னு சொன்னாங்க குறிச்சி மாடல் திராவிட தான் எனக்கு ஒரு மாடலா செஞ்சு கொடுத்துருக்காங்க இருக்கீங்க ீங்க திராவிடிய மாடல் தமிழ்நாடு தமிழ்நாடு குறுக்கு சென்று பின்கோடு முட்ட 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 முட்டை முட்டை பிரம் கள்ளக்குறிச்சியின் புகழ் கண்ணுக்குட்டி டூ கருணாநிதியின் செல்லக்குட்டி இதுதான் உங்க அரசு இதுதான் உங்க அரசு நான் உறுதி அளிக்கிறேன் நான் உறுதி அளிக்கிறேன் இந்த இந்த விக்ரவாண்டி தொகுதியில் ஒரே ஒரு டாஸ்மார்க் ஒரு டாஸ்மார்க் கூடாம நான் எடுத்து தூக்கி வீசணா இல்லையானு பாரு அநாகரிகமா இருக்கும் அதை போட்டு நான் மேடையில உடைச்சா அவ்வளவு கோபம் வருது ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்கம்மா ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க ஒரு டாஸ்மார்க் இல்லாம நான் மூடி காட்டுறேன் ஒன்னால எப்படி முடியும்னு கேட்காதீங்க உங்களை கூட்டிட்டு போய் நான் அதை செஞ்சு காட்டுவேன் டாஸ்மார்க் முன்னாடி போய் உட்கார் வந்து உட்காருவாங்க இளம் விதவைகள் எல்லாம் முன்னாடி வந்து உட்காருவாங்க நடுவுல நான் இருப்பேன் அதுல உடைக்கிறது கடையை உடைக்கிறதே ஒரு விதவையா தான் இருக்கும் அப்ப அடங்கும் அவளுடைய குமுறல்